கடினமான மேற்பரப்பு சுத்தம், Hard surface cleaning. தரை, குளியலறை சுவர்கள், ஹோட்டல் டைல்கள் போன்ற கடினமான மேற்பரப்புகளை சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். மேற்பரப்புகளை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருப்பது பாதுகாப்பான மற்றும் பார்வைக்கு ஈர்க்கும் சூழலை உருவாக்குகிறது. எனவே கடினமான மேற்பரப்புகளை சுத்தம் செய்யும் செயல்முறை பற்றி அறிந்து கொள்வோம். கடினமான மேற்பரப்புகளை சுத்தம் செய்ய தேவையான பொருட்கள்: கேடி, duster, Dusky R2 chemical, spray bottle. முதலில் கேடியில் இருந்து ஸ்ப்ரே பாட்டிலை எடுக்கவும். டஸ்கி R2 வேதிப்பொருளை ஸ்ப்ரே பாட்டிலில் டைல்யூட் செய்யவும். டஸ்கி R2வை நீர்த்து போக செய்ய மேற்பரப்பில் உள்ள கறைகளின் வகையை பொறுத்து 1 லிட்டர் தண்ணீரில் 20 மில்லி அல்லது 40 மில்லி டஸ்கி R2வை கலக்கவும். மேற்பரப்பை சுத்தம் செய்யும் போது பின்வருவனவற்றை மனதில் கொள்ளுங்கள். வேதிப்பொருளை டஸ்டரில் தெளிக்கவும், மேற்பரப்பில் அல்ல. துப்புரவு பணியின் போது மேற்பரப்பு ஏதேனும் பொருட்கள் அல்லது தடைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். மேற்பரப்பை சுத்தம் செய்வதற்கு முன் மேற்பரப்பிலிருந்து அனைத்து பொருட்களையும் எடுத்து மற்றொரு இடத்தில் வைக்கவும். பிறகு டஸ்கி R2 கரைசலை டஸ்டர் மீது தெளித்து ஆங்கில எழுத்தான எஸ் வடிவத்தில் டஸ்டரை வளைத்து மேற்பரப்பை சரியாக சுத்தம் செய்யவும். மேற்பரப்பில் புள்ளிகள் அல்லது கறைகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். பின்னர் அனைத்து பொருட்களையும் மேற்பரப்பில் அவற்றின் சரியான இடத்தில் வைக்கவும். பாதுகாப்பான, சுத்தமான மற்றும் பார்வைக்கு ஈர்க்கும் சூழலுக்கு கடினமான மேற்பரப்புகளை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம்.